வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து கூனி கிடச்சிருக்குது. இந்த இறாலை, கூனி இறாலை வச்சு தான் இன்றைக்கி சமைச்சு நம்ம சாப்பிட போகிறோம். இப்போ வந்து நம்ம உரித்து எடுத்துக்கிருவோங்க. நான் இன்றைக்கி வெந்நி வைக்கலை, வெந்நி வைக்காமலே உங்களுக்கு உரித்து காட்ட போகிறேன். அதனால தான் இன்றைக்கி வெந்நி வச்சு உரிக்கலை. இப்போ பார்ப்போம் வாங்க, எப்படி நான் உரித்து எடுக்கன்னு பாருங்கள். வந்து நம்மளுக்கு வெந்நி போடாமலே இங்கே பாருங்கள், உரிச்சு எடுக்க எப்படி வருதுன்னு பாருங்க. நம்ம கத்தியை கூட வச்சு அந்த நடுவில் உள்ளதை எடுத்துக்கிறலாம், இல்லாட்டா சும்மா கையாலேயே பிச்சு எடுத்துக்கிறலாங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் நேரம் வந்து இறாலை இப்படி வச்சுட்டு உரிச்சா ஈஸியாக வந்துடுதுங்க. இதே மாதிரி பச்சை இறாலை நம்ம வச்சிருந்து உரிச்சோம்னா அந்த பச்சை இறால் வந்து பிஞ்சுக்கிட்டே வருங்க. நம்மளுக்கு பிக்கிறதுக்கு அந்த சதை ஃபுல்லாக பிஞ்சு பிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், அப்படி இல்லாட்டா வெந்நியை ஊற்றி நம்ம உரிச்சு எடுத்துக்கிறணுங்க. நல்லா பாருங்கள், நான் வெந்நி ஊற்றவே இல்லை. வாங்கி இறாலை அப்படியே ஒரு சட்டியில் வச்சு தட்டை போட்டு மூடி வச்சிட்டேன். மூடி வச்சுட்டு சரி இப்போ எடுத்து நம்ம பிச்சு எடுத்து பார்ப்போம், வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டா நிறையா பேர்த்துக்கு வந்து இந்த கூனியை வந்து உரிக்கிறதுக்கு கஷ்டம்னு சொல்கிறீங்க. கஷ்டப்படாமல் அதுக்கு தான் அந்த இறாலை வாங்கி கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் உரிச்சு பாருங்கள், இப்படி வந்துருங்க. ஒரு கஷ்டமும் கிடையாது, நம்மளுக்கு ஈஸியாகிரும். நம்ம தோலையெல்லாம் நல்லா உரித்து எடுத்துட்டு அந்த முதுகு சைடில் உள்ள நரம்பையெல்லாம் நல்லா எடுத்துட்டு நம்ம தண்ணியில் அலசிட்டு தாங்க நல்லா தேங்காய் சீரகம் வச்சு அரைச்சி நம்ம வரட்டி எடுத்துருவோம். பச்சையாக இருந்துச்சுன்னா உரிக்கிறதுக்கு நம்மளுக்கு வரவே செய்யாது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் வச்சிருந்து உரிக்கவும் நல்லா ஈஸியாக வருது. சர சரன்னு இந்த பாருங்கள் உரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், நீங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி உரிச்சோம்னா நல்லா வந்துருங்க.
இப்போ பாருங்கள், இறாலையெல்லாம் நல்லா உரிச்சு எடுத்தாச்சு. அலசி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், இப்படி இறாலை உரிச்சோடனே இப்படி நல்லா இப்படி பிணைஞ்சு அலசினா தான் அதில் உள்ள மாங்கெல்லாம் போகும். நம்ம நல்ல தண்ணியிலையும் ஒரு அலசு அலசிட்டு நம்ம அடுப்பில் வேலை பார்ப்போங்க. இப்போ போய் வெங்காயம் எல்லாத்தையும் நறுக்கிக்கிருவோம். இப்போ சின்ன வெங்காயத்தை நம்ம தோலை உரித்து எடுத்துக்கிருவோம். எடுத்துட்டு அப்புறம் நீள நீளமாக கட் பண்ணிக்கிருவோம். அப்புறம் மல்லித்தழை, கருவேப்பிலை தாளிப்புக்கு சேர்த்துக்கிருவோம். கொஞ்சம் இறாலுக்கு மல்லித்தழை போட்டால் நல்லா வாசமாக இருக்குங்க. அதுக்காண்டி கொஞ்சம் நறுக்கி வச்சுக்கிருவோம். இப்போ சின்ன வெங்காயத்தை நம்ம நீள நீளமாக தேங்காய் சீரகம் ஊற்றி பொரியல் பண்ணுறதுனால நம்ம நீள நீளமாக வெட்டிக்கிறோம் சின்ன வெங்காயத்தை. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் நறுக்கிக்கிட்டாச்சு. இப்போ அடுப்பில் போய் நம்ம வேலை பார்ப்போம் வாங்க. தேங்காவில் என்னென்ன சேர்த்துருக்குன்னு நான் சொல்லிடுறேன். மஞ்சத்தூள், சீரகம், பூண்டு, பச்சை மிளகாய், தேங்காய், இதை எல்லாத்தையும் சேர்த்து தாங்க நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம். தேங்காய் சீரகம் ஊற்றி நம்ம இது பொரிச்சு எடுத்தோம்னா அந்த இறால் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மதினி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையிலே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க இறால் பொரிச்சாலே. இப்போ எண்ணெய் கடுகு உளுந்து, எண்ணெய் சூடேறிட்டு கடுகு உளுந்து போட்டாச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறோம்.
இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ இறாலை ஃபுல்லாக நம்ம சேர்த்துக்கிருவோம். நண்டு கிடந்துச்சு, நண்டையும் பிச்சு போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ மூடி வைப்போம், அப்படியே இறால் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தேங்காய் சீரகம் அம்மியில் வச்சு அரைச்சதை நம்ம சேர்த்துக்கிருவோம். பாருங்க, இறால் நண்டுலாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காவை சேர்த்துருவோம். இப்போ பாருங்க, நல்லா நம்ம இறாலோட அரைச்ச மசாலாவை சேர்த்தாச்சு. இப்போ தட்டை போட்டு நல்லா மூடிடுவோம். அந்த மசாலா பச்சை வாடை வந்து நல்லா கொதிச்சு நல்லா அந்த வாடையெல்லாம் மாறிடணும். அப்புறம் நம்ம திறந்து பார்த்து கொஞ்சம் நேரம் திறந்து அப்படியே விட்டுருவோம். அது கொஞ்சம் வற்றி நல்லா கட்டியாக வரையில் நம்ம இறக்கி வச்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுவோம். இப்போ மூடிக்கிருவோம், கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இறக்கிடுவோங்க.
நான் மட்டும் பாருங்க, இன்னைக்கு நல்லா மணக்க மணக்க நல்லா தேங்காய் சீரகத்தை வச்சு அரைச்சி நல்லா கூனியவும் நண்டையும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ எடுத்து வச்சு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நம்ம சாதத்தில் வைக்கும் போதே அந்த வாசத்தை பாருங்கள், சுட சுட இருக்குதுங்க. நல்லா சாதத்தோடு பிணைஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், சரியான டேஸ்ட்டு, ருசியும் நல்லா அதிகமாக இருக்குது. நம்ம தேங்காய் சீரகம் வச்சு அரைச்சி இன்றைக்கி கூனியை பொரிச்சு செமையாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சரியான டேஸ்ட்டு. பிள்ளையெல்லாம் விளாட போயிருக்காங்க, வந்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு அடியும் பிடிமா சட்டியில் இறால் ஆனால் இருக்கவே இருக்காது. எல்லாருத்துக்குமே பகிர்ந்து தான் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் சாப்பிடுவோம். அதே மாதிரி எல்லாத்துக்குமே வேணுங்க. அதனால தான் நான் இன்றைக்கி சாப்பிட்றேன். ஒரு ஆள் இருந்து கெட்டிக்கிட்டு இருக்கிறேன் பாருங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. இறாலில் வந்து அந்த தேங்காய் சீரகம் இறங்கிங்க. இறாலில் உள்ள சத்துலாம் அந்த தேங்காய் சீரகத்தோடு சேர்ந்து உப்பு உரப்பு காரத்தோடு இருக்கும்போது செம்ம டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்களும் குழந்தைகளுக்கு வச்சு கொடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்டயே சொல்லி திரும்ப திரும்ப கேட்பாங்க, செஞ்சு கேட்பாங்க. சமைச்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.